மாணவர்களே, இன்றைக்கி 10ஆம் வகுப்பு பயிற்சியில் 2 மார்க் பார்க்கலாமா? சந்த கவிதையில் வந்த பிழைகளை திருத்துக அப்படின்னு. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் அதை ஊனிலே எம்முயிர் உள்ளளவும் நிதம் ஓதி உணர்ந்தேன் புருவமே. இதில் மிஸ்டேக் எங்கெல்லாம் இருக்கோ அதை திருத்தி நம்ம என்ன செய்யணும், எழுதணும். தேனிலே தேனிலே ரெண்டு வரணும், ரெண்டு சொல்லி நீ போட்டு ஊறிய பெரிய ரீ வரணும். செந்தமிழின் சுவை தேரும், புரியுதா? அங்கே சின்ன கொடுத்து அதை மாற்றி பெருசு. சிலப்பதிகார காரம், சிலப்பதிகார கார சின்னராக வரணும். ஊனிலே எம்முயிர் உள்ளளவு, அங்கே சின்ன இல்ல இருக்கும், அதை மாற்றிட்டு வள்ளி உள்ளளவும் நிதம் ஓதி உணர்ந்தேன் மூணு சொல்லி நான் வரணும். புருவமே, புரியுதா? பெரிய ரூ போடணும், போட்டு எழுதணும். அடுத்தது கீழ்காணும் சொற்களின் கூட்டப்பெயர்களை எழுதுக. குவியல், குலை, மந்தை, கட்டு. சொல்ல கொடுத்துருவாங்க, அதனுடைய கூட்டப்பெயர் மேலே இருக்கிறத வச்சு எழுதணும். ஆடுனா ஆட்டு மந்தை, கல்னா குவியல், புல்னா கட்டு, பழம்னா குலை அப்படின்னு எழுதணும். அடுத்த வினைமுற்றை வினையாளன் பெயராக மாற்றி தொடர்களை இணைக்க. கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறார், அவரை அழைத்து வாருங்கள். எப்படி எழுதணும்? கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை, புரியுதா? அதை வினையாளன் பெயராக காத்திருக்கிறார் இருக்குல்ல, அதை வினையாளனின் பெயராக மாற்றணும். வினைமுற்ற காத்திருக்கிறார்னு முடிஞ்சிருச்சு, அதை வந்து வினையாளன் பெயராக மாற்றும் போது காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள், அவரே எடுத்துடணும். காத்திருக்கிறவரை அப்படியே சேர்த்து எழுதிட்டு அழைத்து வாருங்கள் அப்படின்னு எழுதணும். அப்படியே எழுதுனா அதை வினையாளன் பெயராக மாற்றி எழுதுகிறோம். அடுத்து ஊட்டம் மிக உணவு உண்டார், உண்டார் அவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார் அப்படின்னு இருக்குது. ஊட்டமிகு உணவு உண்டவர்னு வரும், புரியுதா? உண்டார் வராது, உண்டவர் நீண்ட வாழ்நாள் பெற்றார் அப்படின்னு ஒரே சென்டென்ஸாக மாற்றி எழுதிக்கிறோம். ரெண்டு சென்டென்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து அதை வினையாளன் முற்றாக மாற்றிட்டு வினையாளன் பெயராக மாற்றிட்டு எதை வினை முற்று பெயரை வினையாளன் பெயராகவே மாற்றி எழுதிட்டு அதை சிங்கிள் சென்டென்ஸாக மாற்றணும். நேற்று என்னை சந்தித்தார், அவர் என் நண்பர். நேற்று என்னை சந்தித்தவர், அதான் வினையாளனின் பெயர். வினைமுற்ற வினையாளன் பெயராக மாற்றணும். அப்போ சந்தித்தார் வராது, சந்தித்தவர், அப்புறம் என் நண்பர் அப்படின்னு எழுதி முடிச்சு விடணும். பொது அறிவு நூல்களை தேடி படித்தார்.
போட்டித் தேர்வில் வென்றார். பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் அப்படின்னு வரணும். வினையாளன் பேரில் படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். ஒரே சென்டென்ஸாக என்ன செய்யறோம்? மாற்றி எழுதுகிறோம். அடுத்தது தொடரின் தடித்த சொற்களுக்கு பதிலாக அதே பொருளுடைய வேறு சொற்களை பயன்படுத்தி தொடரை மீள எழுதுக. மீண்டும் திரும்பவும் எழுதணும் அப்படின்னு அர்த்தம். புரியுதா? உலகில் வாழும் மக்களில் சிலர் கனி இருக்க காய் புசித்தலை போல இன்சொல் இருக்க வன்சொல் பேசி இன்னற்படுகின்றனர் அப்படின்னு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய உலகில் அப்படின்றதுக்கு வேறு ஒரு புது சொல் போட்டு அதை என்ன செய்யணும்? எழுதணும். மக்களில், மக்களுக்கு வேறு சொல் ஒன்று போடணும். கனி இருக்க கனிக்கு வேறு சொல் மாற்றி எழுதணும். புரியுதா? தொடரை மேலே எழுதுங்கன்னா மீண்டும் திரும்ப என்ன செய்யணும்? சென்டென்ஸாக எழுதணும். உலகில் பூமியில் வாழும் மக்களில், மக்கள்னா மாந்தருள் சிலர் பழம் இருக்க கனி இருக்க இருக்குல்ல, அதை என்ன செய்வோம்? பழம் இருக்க காய் புசித்தலை அப்படின்னா உண்ணுதலை போல இன்சொல், எதை மாற்றிட்டு இன்சொல் இன்சொல் இருக்க வன்சொல் பேசி இன்னற்படுகின்றனர், இன்னற்படுகின்றன துன்பப்படுகின்றனர் அப்படின்னு வரும். வள்ளல் குமணன் வறுமையால் வாடி வந்த புலவனுக்கு தனது தலையை கொடுத்து மங்கா புகழ் பெற்றான் அப்படின்னு இருக்குது. வள்ளல் குமணன் ஏழ்மையால் அப்படின்னு வரும். அங்கே வந்து வறுமையால் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு ஏழ்மையால் வாடி வந்த புலவனுக்கு சரியாக வேறு வார்த்தை பண்ணணும். கவிஞருக்கு தனது தலையை கொடுத்துன்னு இருக்கலாம் ஈந்து மங்கா பெருமை புகழ்னா பெருமை பெற்றான் அப்படின்னு வரும். நளனும் அவனது துணைவியும் நிடத நாட்டுக்கு வந்ததைக் கண்டு அந்நாட்டு மக்கள் மலைமுகில் கண்ட மஞ்சை போல களி கொண்டனர். அப்போ நளனும் அவனது துணைவியும் இருக்குல்ல, துணைனா மனைவியும் நிடத நாட்டுக்கு வந்ததைக் கண்டு அந்நாட்டு மக்கள் மலை முகில் இருக்குல்ல, முகில் சரியா மேகம் கண்ட மஞ்சைனா மஞ்சை அப்படின்னா மயில் போல மயில் வரும் போல களினா மகிழ்ச்சி கொண்டனர் அப்படின்னு எழுதணும். அடுத்தது சோலையிற் பூத்த மணமலர்களில் சுரும்புகள் மொய்த்து பண்பாடி மது உண்டன. ஆனால் பூந்தோட்டத்தில் பூத்த மணல் மலர்களில் வண்டுகள், சுரும்புகள்னா என்னது? வண்டுகள், வண்டுகள் மொய்த்து பண்பாடி இந்த இது மது உண்டன அப்படின்னா தேன் உண்டன அப்படின்னு வரும். பசு போல் சாந்தமும் புலி போல் தீரமும் யானை போல் உழைப்பும் மனிதனுக்கு வேண்டும். பசுக்கு ஆ போல் அமைதியும் வேங்கை போல், புலி போல்னா வேங்கை போல் வீரமும் யானைனா களிறு போல் உழைப்பும் மனிதனுக்கு வேண்டும் அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. சொல் கொடுத்துட்டாங்க, அந்த சொல்லை எடுத்து புதிய சொல் என்ன செய்யணும், உருவாக்கி எழுதணும். ரெண்டு ரெண்டு சொற்களை சேர்த்து இணைத்து, ஆனால் ரெண்டு சொல்லை சேர்த்து பூமணி, தேன் மலை, வான்மலை, செய்பவன், செய் விளக்கு, பொன் விலங்கு, பொன்மணி, மணிமேகலை, பூமலை, பூமலை இப்படி நினச்சி நான் எழுதிக்கிடலாம். புரியுதா? குறிப்புகளை கொண்டு வினாவிலே விடை இருப்பது போன்று வினா தொடர்கள் அமைக்க. வினாலேயே கொடுத்துருக்க கொஸ்டின்லேருந்து என்ன செய்யணும், நம்ம ஆன்சர் எடுக்கணும். வினா அமைக்கணும். வினானா கொஸ்டின் அமைக்கணும். சுவைக்காத இளநீர், அந்த இதிலிருந்தே நம்ம என்ன செய்யணும், சென்டென்ஸ் எடுக்கணும், வினா அமைக்கணும். சுவைக்காத இளநீர் ஏதாவது உண்டா அப்படின்னு எழுதிக்க. குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா? காப்பிய சுவை, கம்பனின் காப்பிய சுவை சுவைத்து படித்துள்ளீர்களா அப்படின்னு எழுதிக்க. அடுத்து மனித குல மேன்மை, மனித குல மேன்மையை உணராதோர் உள்ளனரோ. அடுத்த விடுமுறை நாள், விடுமுறை நாள் மகிழ்ச்சிக்குரியது என்று எண்ணாதவர் உண்டோ அப்படின்னு மாற்றிக்க. எண்ணும் பெயர்களை கண்டு தமிழ் எண்களில் எழுதுக. நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. நாற்றிசைனா 4 திசை. அடுத்தது அப்போ 4, 4க்கு தமிழ் எண் என்ன, அதை எடுத்து எழுதணும். எறும்பு தன் கையால் என் சான் அப்படின்னா என்னன்னா என்னது, 8, 8க்கு தமிழ் எண் எழுதணும். அடுத்தது 5 சால்பு ஊன்றிய தூண், 5 தமிழில் எழுதிட்டு 5 அங்கே கொடுத்துருக்க ரூ, அதுக்கு 4 2 சொல்லுக்கு. அப்போ எதெல்லாம் வரும், 4 2, அதுக்குரிய தமிழ்லன்னு எழுதணும். ஆணை 1000 அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. 1000 அப்படின்னா 1000 வந்திருக்கு. அப்போ நம்பர் 1000, அப்போ அதனுடைய தமிழ் எண் எழுதணும். புரியுதா? தமிழ் எண் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படின்னு தெரியும். தமிழ் எண் 1 to 9 வரை உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா, கரெக்டாக தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம், ஈஸியாக எந்த நம்பர் கொடுத்தாலும் எழுதிக்கிடலாம். புரியுதா? நான் இப்போ போட்டுக்க அந்த 2 மார்க்லேருந்து கண்டிப்பாக ஒவ்வொன்றும் கண்டிப்பாக வருது. கலைச்சொல் அறிவோம் ஆங்கிலத்தில் கொடுக்கறது கூடிய நம்ம அது கூடிய மேலும் இப்போ தமிழில் என்ன செய்யணும், எழுதணும். வவல்னா உயிரெழுத்து அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் என்ன செய்யணும், எழுத தெரியணும். புரியுதா? இப்போ நான் போட்டிருக்க இந்த 2 மார்க் எல்லாமே இம்பார்ட்டன்ட் 2 மார்க். கண்டிப்பாக இதிலிருந்து 10க்கு வரும். 2 மார்க் ஏற்கனவே போட்டிருக்கேன், வினா விடையில் 3 மார்க் போட்டிருக்கேன், நெடுவினா போட்டிருக்கேன், மனப்பாட பகுதி 1 மார்க்கு, இது பயிற்சி 2 மார்க்கு. இதிலேருந்து கண்டிப்பாக இயல் 1லேருந்து ஒரு இப்போ கண்டிப்பாக ஒரு 5-6 மார்க் வந்துடுது. புரியுதா? அதனால் இதை பார்த்துடுங்க. இந்த இதில் எல்லாமே 2 மார்க் இம்பார்ட்டன்ட் 2 மார்க் தான் இதில் போட்டிருக்கேன். புரியுதா? நன்றி.